முருகா சண்முகா ஞான பண்டிதா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா எப்படா சமாளிக்கிற? நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன? தம்பி, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா.
நான் பட்டு தான் கட்டுறது, உங்களுக்கு வேற வெயில் சிரமம். தம்பி, இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க. நல்ல நல்ல.
எப்பா
ஏடா உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது?
இத பாரு, வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டையும்
இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தர் தாங்க. உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? அஞ்சு வரலும் ஒரே மாதிரியா இருக்கு.
என்னங்க
என்னத்த நொன்னாங்க? சரி சரி, அவளுக்கு ஒரு மூணு புடவை எடுத்து வைங்க. சவுக்கு துணி வேணுமாப்ல?
அது இல்லாம எப்படிங்க? போங்க
மூணு ஜாக்கெட் துணி எடுத்து வைங்க. கொண்டாங்க கொண்டாங்க. இருவரது கேக்குது. எங்க ஆத்தா அவளுக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க.
தாயை மதிச்சு சேலை வாங்கி தர்றீங்களே, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியலையே. தம்பி, கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
தம்பி, சரியா கணக்கு பாத்துக்கப்பா. வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்ற. ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு.
அவங்கள பார்க்கும் போதே தெரியுது.
போகல போகல,
மொத்தம் முன்னூத்தி எழுபது ரூபா ஆகுது. உங்க நல்ல குணத்துக்காக இருபது ரூபா குறைச்சிட்டேன். முன்னூத்தி ஐம்பதா கொடுங்க.
அது எதுக்குப்பா குறைச்ச? உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதானே கிடைக்கும்.
பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும், என் பொழப்பு தானா ஓடிடும்.
எவ்வளவு கணக்கெல்லாம் சரியா பார்த்துச்சா முன்ன பின்ன ஆயிட போகுது.
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
நீ இருக்கா? என்ன அப்படி பாக்குற? அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மூட்டையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் கணக்கை பைசா பண்ணிடலாம்.
என்னடா சோறா திங்கிற?
வேற எப்படி தெரியுது?
மோர் ஊத்துமா?
ஓத்து ஓத்து நல்லா தின்றா, அதுல ஒண்ணும் குறை வச்சிடாத. என்ன அது வேற ரொம்ப போயிட போகுது.
அப்பனா ரெண்டு முட்டை எடுத்து வை.
கொண்டு போன மூட்டை அப்படியே இருக்கு. இவனுக்கு முட்டை கேக்குதா? முட்டை
ஏன் அரக்கு இருக்கு? உள்ள வேகாத வெயில அரைஞ்சிட்டு வந்திருக்கான். அவனை ஏன் இப்படி கரிச்சு கொட்டுற?
அடையார ஒருத்தி, நான் என்ன திங்க மாட்டோம் நான் சொன்னேன்? மக்களையா வாங்கி திங்கிற வாய்க்கு வகையா பேசி வியாபாரம் பண்ண தெரிய வேணாம். எங்க இது வரைக்கும் துணியை வித்தேன்னு ஒத்த ரூபா எனக்கு கொடுத்தா நான் கேளு.
எங்க குடுக்கறது? அங்க அவன் கோமரத்தை கட்டிட்டு அலையறான்.
சரி ஆம்பளை விடு. அந்த ஊருக்குள்ள என்ன பொம்பளைகளே இல்லையா?
பொம்பளைகள் அவளுக்கு.
ஏய், பொம்பளை கிட்ட பேசணும்னா ஒரு நெளிவு சுழிவு இருக்கணும்.
உங்க நெளிவு சுழிவை கொஞ்சம் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
உங்க ஆத்தா கிட்ட நான் என்ன நெளி நெளிஞ்சிருக்கேன் தெரியுமா? தெரியாதனமா இவங்க அப்பனை கடனை கொடுத்து விட்டேன். வாங்கின கடனை கழிக்கிறதுக்கு பதிலா இவளை என் தலையில கட்டி விட்டேன் இவங்க அப்பன். அதனால கடனை கொடு, ஆனா என்ன மாதிரி அவகிட்டயே மாட்டிக்கிறாரு.
அவன் என்ன உன்ன மாதிரி கிறுக்கு பயலா? ஏன் மகன், அவனுக்கு கடன் கொடுக்கவும் தெரியும் வாங்கவும் தெரியும்.
ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே.
என்னென்ன இருக்கு?
சின்னாளபட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நாலு முழம் எட்டு முழம் வேட்டி இருக்கு, சாலவமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா அருமையான வேட்டி.
எவ்வளவு?
இருபது ரூபா தான்.
இருபது ரூபாவா? என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு. நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடாடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாளு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி இருபது ரூபாய்க்கு.
என்ன விலைக்கு? வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்தா இருபத்தஞ்சு ரூபாய். சொத்துக்கு நாளைக்கு தரேன்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
ஆ, அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவளுங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி இருபது ரூபா, சட்டை முப்பது ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அண்டாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அல்லி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களோ?
அள்ளி நேரம் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி, ரெண்டு அன்றாயிரம் நாற்பது ரூபா. எப்படி
கொடுங்க. ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யாரவ இவ்வளவு கட்ட நட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். டேய், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
யோ கேளுவையா.
இது ஓஞ்சலையா?